ஒன்னு ஏழு பதினொன்னுங்கிறதால இந்த குரு தசையில எப்போதுமே தசையில யாருக்குன்னா ஏழு வந்தா அந்த தசையில எட்டு வேலை செய்யாது சார். எட்டு வந்து கண்ட்ரோல் ஆயிடும். ஒரு தசையில ஏழு இருந்தா அந்த தசையில வந்து அவங்களுக்கு எட்டாவது வீடு வேலை செய்யாது. எட்டாவது வீடுனா என்ன சார்? வலி, வேதனை, அவமானம், துக்கம், சங்கடம், துரோகம், இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் எதுவும் நடக்காது. திட்டமிடுதல் சரியா இருக்கும். ஏன் தசையில ஏழு இருந்தா எட்டு வேலை செய்யாதுன்னு சொல்றோம் சார்? எட்டாவது வீட்டுக்கு அது பன்னெண்டாவது வீடு. தசாநாதன் ஏழாவது வீட்டு கையில வச்சுட்டு இருக்கும்போது தசாநாதனுக்கு கட்டுப்பட்டு தான் புத்திநாதன் இருக்கணுங்கிறது ஒரு ஒரு அடிப்படை மரபு. அதாவது ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு மினிஸ்டர் இருக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை மரபு. ஓகேங்களா? இப்ப தசாநாதனை ஒழிக்கணும் அப்படின்னா புத்திநாதன் வந்து இதுக்கு பன்னெண்டாவது வீடு பன்னெண்டு, இதுக்கு பன்னெண்டாவது வீடு ஆறு, இதுக்கு பன்னெண்டாவது வீடு பத்து. அதாவது ஆறு பத்து பன்னெண்டாவது வீடு எது காமிக்குதோ அந்த புத்தியில கொஞ்சம் தசாநாதன் பலம் இழந்து விடுவார். இருந்தாலும் புத்திநாதன் எட்டு கையில வச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு வீரியமா செயல்படுத்த முடியாது. ஏன்னா தசை வந்து ஒரு ஏழாவது வீட்டை கையில வச்சுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஓகேங்களா?
தொடங்கலான்றீங்க.
என்ன சார்? ஆஹ் தொடங்கலாம் சார். இப்ப நடக்கிற புத்தியை பார்ப்போம். தசையை பார்த்துட்டோம். நடக்கிற புத்தி, நடக்கிற புத்தி என்ன புத்தி? இப்போ நடக்கிற புத்தி சுக்கிர புத்தி. சுக்கிரன் எப்படி இருக்கு? ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளுது. சுக்கிர புத்தியில என்ன நடக்குன்னா கடன் வாங்குவார். இந்த சுக்கிர புத்தியில கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வரும்.
கடன் வாங்கலாம், வாங்கலாம், வாங்குவீங்க.
கடன் வாங்குவீங்க, வாங்காம இருக்க முடியாது. ரெண்டு பேர்கிட்ட மேல கடன் வாங்குவீங்க, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்க மாட்டீங்க, ரெண்டு பேர்கிட்ட கடன் வாங்குவீங்க. ஏன் அப்படின்னா வெறும் ஆறுனா ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறது, ஆறு எட்டுனா ரெண்டு பேர்கிட்ட கடன் வாங்குறது. தகுதிக்கு மீறி கடன் வாங்குறது. ஏன் தகுதிக்கு மீறி கடன் வாங்குறது? ஆறாவது வீடுங்கிறது சாதாரண கடன், எட்டாவது வீடுங்கிறது கொஞ்சம் வெயிட்டான கடன். இது வரைக்கும் வாழ்க்கையில அது மாதிரி கடனை வாங்கியிருக்க மாட்டீங்க.
சார் முன்னாடி ஆறுங்கிறது
ஏன் அப்படின்னா சார், அதாவது சார் ஆறாவது வீட்டுல உழைப்புன்னு இருக்கு சார். அதாவது என்னன்னா இருக்கிற பாவங்கள் பன்னெண்டு தான் சார், இல்ல? ஆனா அதை வச்சு நடக்கிற விஷயங்கள் நிறைய. உதாரணத்துக்கு ஒரு பெரிய இங்கிலீஷ் புக்கு, எவ்வளவு பெரிய புக்கு சார், மொத்தம் நாலாயிரத்தி எட்நூறு பக்கம். அதை நான் போயிருந்தேன் ஒருத்தர்கிட்ட, இதுல எவ்வளவு எழுத்து இருக்குன்னு சும்மா காமெடி, எனக்கு எப்பயும் கொஞ்சம் காமெடியாவே பேசி பழக்கம், யாரும் கோச்சிக்காதீங்க. ஒரு ஸ்டூடெண்ட் அது எவ்வளவு எழுத்து இருக்கு சார் அப்படின்னு கேட்டேன். வெறும் இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி புக்கு. உடனே சார் எவ்வளவு எழுத்துன்னு கேட்டீங்க. அவர் என்ன பண்ண ரொம்ப இதுவா வந்து, சார் இதுல மூணு கோடியே முப்பது லட்சம் எழுத்து இருக்கு சார் அப்படின்னார். ஒன்னா வேணா நீங்க கவுண்ட் பண்ணி பாத்துங்கன்னார். அப்படியா சார், எனக்கு இருபத்தாறு எழுத்துக்கு மேல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த இருபத்தாறு எழுத்து தான் திரும்ப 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 அந்த டிக்ஷனரியில வந்துட்டு இருக்கு.
அதே மாதிரிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இருக்கிற பாவம் பன்னெண்டு தான். ஆனா அதே எழுத்தை வச்சு நீங்க எப்படி வேணா போடலாம். கோன்னு போட்டீங்கன்னா போதல் போன்னு அர்த்தம். அது கூட ஒரு காடு எட்டி போட்டீங்கன்னா காடு ஆயிடும். வருது இல்ல சார்? டூனா செய்ன்னு சொல்றோம், அது பக்கத்துல ஒரு ஜி போச்சுன்னா டாக் ஆயிடுது. இந்த மாதிரிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா பாவங்களும் பாத்தீங்கன்னா நிறைய காரங்கள் இருக்கு. அது சூழலுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு காலையிலே நான் அவர்கிட்ட சொல்றேன் ஆறு எட்டு வருது, ஏதோ ஜாதகத்துல கடன்லாம் வாங்கி, இல்ல சார் இது வரைக்கும் கடன் வாங்கல சார், நான் இப்ப வாங்க போறாரு. ஏன்னா இந்த அந்த புத்தி இப்பதான் வருது. நடக்கிற புத்தி என்ன புத்தினா சுக்கிர புத்தி. இது எது வரைக்கும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல மே மாசம் வரைக்கும் இருக்கு. இந்த புத்தியில அவரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
திருப்பி சக்சஸ் ஆகுமா?
சக்சஸ் ஆகும் சார். கடை கடன் வாங்குவீங்க, கடன் வாங்கினா தொழில் தான் வாங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலா. ஏன்னா ஆறுன்னு வந்துட்டால இது பீச்சு இல்ல, மத்தியமம் கொஞ்சம், அதாவது உழைப்பு உழைப்புக்கு கொஞ்சம், அதாவது ஊதியத்தை விட உழைப்பு கொஞ்சம் அதிகமா தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாவது மனைவி மனைவி மூலமா இவருக்கு வருமானம் வருமா அப்படின்னா அதுக்கு எந்த பாவத்தை பார்க்கணும் சார்? ஏழாவது ஏழாவது எப்படி இருக்கு இவருக்கு? ரெட்டப்படையா ஒத்தப்படையா?
ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டு ஆறு
மனைவி ரீதியா வருமானமும் இருக்கு, கொஞ்சம் பிரச்சனையும் இருக்கு. ஆறு மணிக்கு போறாங்கல்ல, இல்ல அது விதி வழி வழி எதுங்கிறதால அதோட போக்குன்னு நம்ம போயிட்டு தான் பெஸ்ட். அதுக்கப்புறம் சுக்கிரன் என்ன, அதுக்கு காரகன், அங்கேயும் இரட்டைப்படை தான் இருக்கு. இதே உங்களுக்கு ஏழாவது வீடும் ஒத்தப்படை, சுக்கிரனும் ஒத்தப்படைனா ஹவுஸ் ஒய்ஃபா வச்சுங்கிறது தான் பெஸ்ட். நான் பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்ட்டு அப்புறம் எதுவும் பண்ண முடியாது அவங்களால. இது ஏழாவது வீடு ரெட்டப்படை, சுக்கிரனும் ரெட்டப்படைனா வீட்டுல மனைவி இருந்தா தான் பிரச்சனை, எதனா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இங்க இருக்கிற கான்செப்ட். நீங்க பழைய முறையில என்ன பண்ணுவீங்கன்னா நல்லது கெட்டது இது ரெண்டு தான் நம்ம பண்ணுவோம். நம்ம ஏழாவது வீட்டுல ராகு இருக்கா கெட்டது, ஏழாவது வீட்டுல குரு இருக்கா கெட்டது, ஏழாவது அதாவது பழைய முறையில யாரும் கோச்சுக்கூடாது சார், உண்மைதான் சொல்றேன். பழைய முறையில திருமணத்துக்கு இந்த மாதிரி கிரகம் இருந்தா நல்ல அமைப்புங்கிறது ஒரு ரூல் கூட இல்லை சார். ஆக்சுவலா ஒரு ரூல் கூட இல்லை. இந்த மாதிரி இருந்தா மேரேஜ் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ரூல் கூட இல்லை. இந்த மாதிரி இருந்தா மன வாழ்க்கை இது குழந்தை பிறப்பு நல்லா இருக்கு கேரண்டிங்கிறது ஒரு ரூல் கூட இல்லை. நான் என்ன சொன்னேன் இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஏழாவது வீடு சுக்கிரன் ஒத்தப்படை பாவம் தான் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள மேரேஜ் ஆகும்னு தைரியமா ஆறு பேர் ஜாதகம் தான் கணிச்சேன். யார் ஜாதகமா இருக்கான்னு கேட்டேன். இருபத்தஞ்சு வயசுல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு கையில தூ தூக்குனார் அவரு. ஏழாவது வீடு சுக்கிரன் பாவம் ஒத்தப்படையாச்சு இல்லையா? இதுதான் சார் தில்லு. சொல்றது புரியுதா பாருங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம போகும்போது அனுபவபூர்வமா உணரணும் இல்லையா? அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல இந்த இரட்டைப்படை பாவங்கள், ஏழாவது வீடு சுக்கிரன், இதெல்லாம் இரட்டைப்படை பாவம் இருந்தாவே மனைவி ரீதியா ஒரு கமர்ஷியல் கொடுக்கல் வாங்கல் கொடுக்கல் வாங்கல் இருந்துகிட்டே இருக்கும் சார். அவங்க ஏதோ ஒரு வேலையை செய்யறது இந்த மாதிரி, அதாவது மனைவி கிட்ட புறம் சார்ந்து இருக்கிறத விட அகம் சார்ந்து இருக்கிறது குறைவாவே இருக்கும். அதனால அதை பண்ணிதான் ஆகணும். இருந்தாலும் அவங்க ஒய்ஃபோட ஜாதகத்தையும் ஒரு பார்வை பார்த்துருவோம் ஜென்ரலா.
ஒண்ணுக்கு மேற்பட்ட பொருள் இருக்கா?
என்ன சார்?
ஒண்ணுக்கு மேற்பட்ட பொருள் வருமா?
ஒரு ஜாதக ஒன்றுங்க ஒரு ஜாதகத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை பண்ணணும்னா பத்தாவது வீடு வந்து பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளணும் சார். அதாவது நான் அதை ஒரு பாவத்தை, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படின்னா ஒரு ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட பாவம் தன்னுடைய மூணாவது வீட்டை தொடர்பு கொண்டா மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா நேத்து.
தொடக்கூடாது.
பத்தாவது வீடு எந்த வீட்டை காமிக்குது உங்க ஜாதகத்துல? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. பத்தாவது வீடு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதா? அதனால ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவீங்க. பத்தாவது வீடு முதல் தொழில், பன்னெண்டாவது வீடு ரெண்டாவது தொழில், ரெண்டாவது வீடு மூணாவது தொழில், நாலாவது வீடு நாலாவது தொழில், ஆறாவது வீடு அஞ்சாவது தொழில். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் மூணு மூணாவது பாவம் அதை மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே வரக்கூடிய சார். முதல் குழந்தைங்கிறது அஞ்சாவது வீடு, ரெண்டாவது குழந்தைங்கிறது ஏழாவது வீடு, மூணாவது குழந்தைங்கிறது ஒன்பதாவது வீடு, நாலாவது குழந்தைங்கிறது பதினோராவது வீடு, அஞ்சாவது குழந்தைங்கிறது ஒன்னாவது வீடு. முதல் மனைவிங்கிறது ஏழாவது பாவம், ரெண்டாவது மனைவிங்கிறது ஒன்பதாவது பாவம், மூணாவது மனைவிங்கிறது பதினோராவது பாவம், நாலாவது மனைவிங்கிறது ஒன்னாவது வீடு. இந்த மாதிரி மல்டிபிள் எஃபெக்ட்ஸ்ங்கிறது ஒரு பாவத்துக்கு அடுத்தடுத்த விளைவுகளை தரக்கூடியது.
இது இரண்டாவது மனைவி பதினொன்றாம் பாவம்.
இங்க ஒன்பதாவது பாவம் தான் சார். அதுக்கு முன்னாடி விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன் சார். அதாவது ஒரு பாவத்துக்கு மூணாவது பாவங்கிறது, அதாவது ஒருத்தர்கிட்ட கடை வாங்கினா ஆறாவது வீடு, இன்னொருத்தர்கிட்ட கடை வாங்கினா எட்டாவது வீடு, இன்னொருத்தர்கிட்ட கடை வாங்கினா பத்தாவது வீடு. இந்த மாதிரி மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் சொல்லுவோம் சார்.
இப்போ வந்து ஒன்னோட ஏழு தொடர்பு இருந்தாக்கா எட்டு வேலை செய்யாதுன்னு சொன்னோம் இல்லையா சார்?
என்ன? ஆமா ஆமா சார்,
எல்லா வீட்டுக்கும் பொ- பொருந்தும் இல்லையா சார்?
ஆமா சார், எல்லா வீட்டுக்கும்.
அப்போ ஒன்றாவது வீட்டுல ஏழு இருக்கு இல்லையா சார்?
ஆமா சார்,
இப்போ தன்னோட இது வந்து எட்டு எல்லா இடத்துக்கும் பாதிப்பு இல்லாத குறைஞ்சிருக்கும்.
ஒரு வீரியமா வீரியம் குறைஞ்சிருக்கும். எட்டாவது வீடு உங்க ஜாதகத்துல, ஏழாவது வீடுல உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பிளானட் அங்கங்க எட்டு இருக்குது, லக்னத்துல ஏழு இருக்குது, கொஞ்சம் கட்டுப்படுத்துது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால வந்து உங்களுக்கு நடக்கிற புத்தி என்ன புத்தி, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை செய்யறதுக்கு அமைப்பு இருக்கு. நடக்கிற புத்தி சுக்கிர புத்தி வந்து ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறதால இப்ப கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். சுக்கிரனா இருக்கிறதால மனைவியை சார்ந்து கடன் வாங்குறீங்க. இங்கதான் கிரக காரகங்கிறது அங்க வேலை செய்யும். மனைவியை சார்ந்து.
இப்ப இப்படி இருக்கிற தொழிலுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டா?
இப்ப இருக்கிற தொழில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன நெருடல் நெருடல்கள் வரும். ஏன்னா நீங்க வந்து அழகு கலை சார்ந்த துறையில இருக்கிறதால அழகு கலை சார்ந்த துறைங்கிறது அஞ்சாவது வீடு. அஞ்சாவது வீட்டை கெடுக்கிற வீடு நாலு எட்டு பன்னெண்டுங்கிறதால சின்ன சின்ன தடைகள் வரவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஸ்லைட்டா இருக்கும்.
அது எவ்வளவு காலம் இருக்கும்?
அது இந்த சுக்கிர புத்தி முடியிற வரைக்கும் இருக்கும் சார்.
எவ்வளவு வருமா?
சுக்கிர புத்தி முடியிற வரைக்கும் இருக்கும்.
சுக்கிரபுத்தி முடியாது.
அதாவது உங்க உங்க துறை வந்து அகம் சார்ந்த துறை சார். அதுல ஒற்றைப்படை பாவம் இருக்கும் போதுதான் கொஞ்சம் கலகலப்பா ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பிஸியா இருப்பீங்க. ஒரே நேரத்துல நாலு பேர் வருவான், ஒரே நேரத்துல வராம இருப்பான். அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா வேலையில பிஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலையில பிஸியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த இரட்டைப்படை பாவம் இருக்கிறதால வேலையில பிஸியா இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்க.
நான் இப்ப வந்து தொழிலாளிகளை நம்பி
ம் சரிங்க சார். தொழிலாளிகள் நம்பி இருக்கும்போது கொஞ்சம் லாஸும் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா வந்து அது எட்டு ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு காமிக்குது இல்லையா? அதனால மோசம் சொல்ல முடியாது, மத்தியமம். அதாவது அவங்களும் பிழைப்பாங்கன்ற மாதிரி, அதாவது பிப்டி பிப்டியா இருக்கும். தொழிலாளிகள் அதாவது வரக்கூடிய லாபத்துல பிப்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு, பிப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு, இந்த மாதிரி வரும் சார். ஆக்சுவலா
சார் இப்போ அவர் கேட்டாருங்களா, அது ஆரம்பம் பார்க்கல சார், வேலைக்காரர்கள்
ஆமா சார். வேலைக்காரர்கள் எப்படி இருக்கு? ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு தானே.
ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு.
இங்க எட்டு பன்னெண்டுனா லாஸ், இவருக்கு லாஸ்.
ஆனால் ஆறு பன்னெண்டு சத்தம் பாவங்கள சமாளிக்க சமாளி
ஆமா, அதான் சமாளிக்கிறது சொல்றேன். அவங்களுக்கும் லாபம் இவருக்கும் லாபங்கிற மாதிரி சார். அவங்களுக்கும் கஷ்டம் இவங்களுக்கும் கஷ்டம்ன்ற மாதிரி சார். அதாவது ஆறாவதோட ரெண்டு ஆறுனா நம்ம வேலைக்காரங்களை நல்லா மேய்க்கலாம். ஒரு படத்துல ஒரு படத்துல வடிவேலு என்ன பண்ணுவார்னா, வண்டி போகும்போது குறுக்குல ஒரு பையனை விட்டு பொண்ணார் பாருங்க. அது மாதிரி என்ன பண்ண எல்லாத்தையும் கலெக்ஷன் வந்த பிறகு ஐம்பது ரூபா கொடுத்தாங்க போங்க சொல்ற மாதிரி. ரெண்டு ஆறுனா எட்டு பன்னெண்டுனா என்ன? ஆறாவது எட்டு பன்னெண்டுனா
ரயில் முன்னாடி போய் படுக்கணும்.
இல்ல ஆறாவது எட்டு பன்னெண்டு அவன் என்ன பண்ணுவான், மொத்த பணத்தை வாங்கிட்டு நீ ஐம்பது ரூபா எடுத்துட்டு போ, நீ சும்மா தானே என்ன அப்படின்னு வேலைக்காரன் நம்மள மிரட்டுவான். ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டுனா அவனும் கொஞ்சம் லாபம் அடைவான், நம்மளும் கொஞ்சம் லாபம் அடைவோம். அவனும் கொஞ்சம் நஷ்டம் அடைவான், நம்மளும் நஷ்டம் அடைவோம். அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஈக்குவலா, அப்ப யாருக்கும் லாபம் இல்லை யாருக்கும் நஷ்டம் இல்லை, ஈக்குவலைஸ் அப்படிங்கிற மாதிரி. அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொழிலாளிகளும் கொஞ்சம் டெவலப் ஆகிற மாதிரி ஆகிக்கலாம், அவங்களும் கொஞ்சம் டெவலப் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதே மாதிரி உங்களுக்கு வேலைக்காரர்கள் அப்படிங்கிறதுக்கு காரணம் யாருன்னா சனி. சனி அதே ரெண்டாயிரம் எட்டு பன்னெண்டு தான். அதனால நீங்க வந்து வரக்கூடிய இதுல கான்ட்ராக்ட் மாதிரி வச்சுருக்கீங்களா, இவ்வளோ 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 பண்ணா இவ்வளோ ரேட் அப்படின்னு.
பர்சன்டேஜ் இருக்கு, பர்சன்டேஜ்
அது என்னங்க சார்? ஆ பர்சன்டேஜ். அதாவது சேலரி மாதிரி இல்லாம ஆ பர்சன்டேஜ் இருக்கு.
சேலரியும் இருக்கு, பர்சன்டேஜ் இருக்கு.
அதனால அவங்களுக்கு
அவங்க பர்சன்டேஜ் சேலரி மட்டும் கொடுத்தா அவங்க இன்ட்ரெஸ்டாக வேலை செய்ய மாட்டாங்க.
ஆ நிச்சயமா
பர்சன்டேஜ் சேர்த்து கொடுக்கும்போது அவங்க இன்ட்ரெஸ்டாக வேலை
இன்ட்ரெஸ்டா வேலை செய்வாங்க. அந்த மாதிரி தான் சார் ஆக்சுவலா. ஓகேங்களா? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நடுத்தரமா இருக்கும். அதாவது நன்மையும் இல்லை தீமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அடுத்த புத்தியில வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஹாப்பியா இருப்பீங்க. ஏன்னா சூரிய புத்தி வந்த உடனே கடனை வந்து எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க.
ஏதோ எப்போ சார்
சூரிய புத்தி பெரும்பாலான கடன் அடைச்சிருவீங்க. சூரிய புத்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஓரளவுக்கு கடன் அடைப்பீங்க, முழுசா அடைக்க மாட்டீங்க, ஓரளவுக்கு கடன் அடைப்பீங்க. அதாவது கடன் என்பது எந்த பாவனா? ஆறாவது வீடு சார். நல்லா புரிஞ்சுங்க. கடன் என்பது ஆறாவது வீடு. கடன் அடைபடுதல் அப்படிங்கிறது அஞ்சாவது வீடு. அதே நேரத்துல பெருங்கடன் அப்படிங்கிறது எட்டாவது பாவம். ஆனா நேற்று நான் பெருங்கடன் எழுதியிருக்கேன் நான் எட்டாவது பாவத்துக்கு. ஏன் எழுதல சார்? அங்க போர்டுல இடம் இல்லை, அதுதான் சார் எழுதிருக்க முடியாது இல்லையா? அது எல்லாத்தையும் எழுதுனா இடம் பத்துமா? அதனாலதான் எழுதல ஆக்சுவலா. எட்டாவது வீடு பெருங்கடன். அப்ப பெருங்கடனை அடைப்பது எந்த பாவம் சார்? ஏழாவது வீடு. அதனுடைய திரிகோணம் மூணு பதினொன்று, இதனுடைய திரிகோணம் ஒன்பது, ஒன்னு அஞ்சு ஒன்பது. அதாவது இதுவும் சப்போர்ட்டா இருக்கும். இந்த அஞ்சு தான் முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு, அதாவது இந்த சூரிய புத்தி வந்த உடனே என்ன வருதுன்னா மூணு ஐந்து ஒன்பது பதினொன்னு காமிக்கும்.
இது பெரும் கடனை அடைப்பதுங்களா?
ஏழாவது வீடு பெருங்கடனை அடைப்பது சார். அதாவது அஞ்சாவது வீடுனா கடனை அடைத்தல்னு பேர் சார். என்ன மாதிரி கடன்னா சும்மா சின்ன சின்ன கடனை. ஆனா பெரிய கடனா இருந்தா முதல்ல பெரிய கடனா இருந்தா முதல்ல எப்படி சார் அடைக்க முடியும்? அது சொல்லுங்க சார். ஒருத்தர்கிட்ட ஐம்பது லட்ச ரூபாய் கடன் இருக்கு சார், அடைக்க முடியும்? ஒரு
சொத்து வித்து அடைக்கணும்.
சொத்து வித்து அடைக்கணும். ஓகேங்களா? சொத்து விற்கிறது எந்த பாவம் சார்?
ஆமா.
சொத்து வாங்குறது தான் நாலாவது பாவம். சொத்து வாங்குறது தான் நாலாம் பாவம். சொத்து விற்கிறது மூணு ஏழு பதினொன்று. அப்ப சொத்து வித்தா பெரிய கடன் அடைச்சிடலாமா? என்னங்க சார்? இப்படி சிந்திக்கணும் சார் ஆக்சுவலா. அதாவது ஏழாவது வீடு என்பது பெருங்கடனை அடைப்பதுன்னு சொல்றது, எட்டுக்கு பன்னெண்டாவது வீடுங்கிறது ஒரு தத்துவம் ஒண்ணு. அதே மாதிரி இந்த